இந்த வார பட்டிமன்ற தலைப்பு விவசாயம் என்பது வாழ்வாதாரமா வணிகமா என்ற தலைப்பில் நாம் கலந்துரையாடல் போல pattimandram பேச வந்திருக்கிறோம். முதலில் ரகுபதி ஐயா பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று விவசாயம் என்பது வாழ்வாதாரமா வணிகமா என்று பார்க்கும்போது, விவசாயம் என்பது வாழ்வாதாரம். ஆனால் வணிகமாக சிலர் பயன்படுத்துகின்றனர். அதே சமயம் விவசாயத்தை வந்து இன்று வணிகமா நோக்கத்தோடு செய்யும் பட்சத்தில்தான் பல்வேறு பிரச்சனைகளை இன்றைய பொதுமக்களாகிய நாமும் பல்வேறு உயிரினங்களும் சந்தித்து வருகிறது. உதாரணமா சில விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு ஒரு ஆராய்ச்சி முடிவுல 260 மில்லிகிராம் பூச்சிக்கொல்லி மருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு சராசரி இந்தியன் உணவோடு உட்கொள்கிறான் என்கிறார்கள். ஒரு ஆராய்ச்சியோட முடிவு இது. அப்படி பார்க்கையில வணிக நோக்கத்தோட இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாட்டு தக்காளி இருந்துச்சுல, அன்னைக்கு நானே என் கண்ணால பார்த்தது, உரம் எதுவுமே போட மாட்டோம், மாட்டோட சாணம் மட்டும்தான் போட்டிருப்போம். அதிகபட்சம் ஒரு 25ல இருந்து 50 கிலோ உரம் போடுவோம், ரசாயன உரம். ஆனா இன்னைக்கு சிஎன்கிற ஒரு உரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 4 மூட்டை வரைக்கும் ஒரு ஏக்கர் காட்டுக்கு பயன்படுத்துறாங்க. திரும்ப திரும்ப போடுவாங்க. அதே மாதிரி அந்த தக்காளியில சுவைங்கிறதே இருக்காது. பழைய நம்ம நாட்டு தக்காளி இருந்தப்ப பாத்தீங்கன்னா ரசம் கூட வச்சீங்கன்னா அந்த இதுலயே புளிப்புத்தன்மை இருக்கும். தக்காளி ரசம்னு வைப்போம். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. பட் அன்னைக்கு இருந்ததுல எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாமே வந்து வணிக ரீதியா நம்ம மூவ் ஆனதுனால ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள். அதே மாதிரி நாட்டு மாடு அழிந்தும் ஜெர்சி ஹெச்எஃப் மாடுனாலையும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து இந்த பால் எவ்வளோ இது ஒன்றையில அது கரையா கொழுப்பு. நம்ம பூமி, அதாவது நம்ம நாட்டுக்கு உகந்த மாடானா இல்லை, நம்ம உடம்புல வந்து இந்த கரையா கொழுப்புனால உடல் எடை அதிகரிப்பு இதெல்லாம் வந்து இன்னைக்கு சின்ன குழந்தையில இருந்து இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல உயிரினங்கள் அழிஞ்சிருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா மரம் வந்து வேலியோரத்துல இருந்துச்சு. அதே மாதிரி என்ன சொல்றேன், வேலிகள் எல்லாம் அமைச்சிருக்கையில பல உயிரினங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு கம்பி வேலி ஆக்கிட்டோம் நம்ம அந்த இது வணிக நோக்கத்தோடு செயல்படுவதால விவசாயத்தை. அதே மாதிரி உழுதவன் கணக்கு போட்டா உலக்கை கூட மிஞ்சாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா? அதை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு பயிர் செஞ்சு நீங்க வரவு செலவு மொத்தத்தையும் கணக்கு போட்டீங்கன்னா பெருசாவெல்லாம் உங்களுக்கு லாபம்னு நிற்காது. ஏன் சில இதில் வந்து கை காசை கொடுக்க வேண்டியது இருக்குது. காய்கறி பொருளாக இருக்கட்டும், உணவுப் பொருளாக இருக்கட்டும், சில மருந்துக்கு சார்ந்த விவசாயத்தில் வந்து மருத்துவத்திற்கு பயன்படும் கண்வலி கிழங்கு போன்ற விவசாயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் இருக்குது. அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாக பண்ணணும் அவங்க. மற்ற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி இது மாதிரி இதுலேருந்து வர்ற வருமானத்தை கூட காட்டில் போட்டு வருமானத்தை எடுக்க முடியாமல் இருக்காங்க. கால்நடை வளர்ப்புங்கிறது விவசாயத்தில் ஒரு சார்ந்த தொழில் தான், முழு விவசாயம் அல்ல. ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை கூட விவசாயத்தில் போட்டு மிச்சம் பண்ண முடியாமல் இருக்கும் விவசாயிகள் இன்றும் உள்ளனர். இதுவே எனது முதற்கட்ட கருத்து.
ரகுபதி ஐயா நல்லா பேசி உரையாடி விட்டார். தற்பொழுது கோமதி அக்கா அவர்கள் பேசுவார்கள்.
வணிகம்ன்றது வணிகம்ன்றது நமக்கு வந்து அந்த காலத்துல இருந்தே இருக்கு. ஔவையார் காலத்துல இருந்து, சங்க இலக்கியங்கள்ல இருந்து, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு அப்போ இருந்து வணிகம் இருந்துகிட்டு தான் இருக்கு. வாழ்வாதாரமா இருந்திருந்தா அது வணிகமா மாறி இருக்காது, வாழ்வாதாரமா மட்டும்தான் இருந்திருக்கும். அது ஏன் நமக்கு விவசாயிகளுக்குன்னா வணிகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அதை வணிகமா மாத்துனவங்களுக்கு தான் பெனிஃபிட்ஸ் கிடைச்சது. விவசாயிங்களுக்கு கிடைச்சதா இல்லையானா அதை அவங்களுக்கு பயன்படுத்த தெரியல. வணிகமா மாத்தும் போது தான் வணிகர்களுக்கு கிடைச்சது. விவசாயத்துல இருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து வணிகர்களுக்கு கண்டிப்பா பெனிஃபிட்ஸ் கண்டிப்பா கிடைச்சது. விவசாயிகளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை வணிகமா மாத்தும் போதுதான் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அதை. உங்களுக்கு சிந்து ஆரிய நாகரிகத்திலிருந்து சிந்து நாகரிகத்திலிருந்து அப்பயே மெசபடோமியா கூடயும் ரோமானியர் கூடயும் அப்பவே வாணிப தொடர்பு இருந்திருக்குது நமக்கு. இப்ப மட்டும் இல்லை, அப்பவே விவசாயம்ன்றது எல்லாமே விவசாயம் மட்டும் இல்லை, விவசாயம் சார்ந்த துறை அத்தனையுமே அங்கிருந்து நம்ம எல்லாம் சீனாவுல இருந்து பட்டு மிளகு நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கோம். அங்கிருந்து பட்டும் தங்கத்தையும் இறக்குமதி பண்ணணும். நம்ம நாட்டுல இருந்து மிளகு, இந்த மிளகெல்லாம் அங்க தங்கத்துக்கு பதிலா மிளகை வாங்கியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப மிளகுக்கு எவ்வளவு ஒரு மதிப்பு இருக்கும். விவசாய பொருள் தானே அது. நம்ம மிளகை கொடுத்துட்டு அதுக்கு ஈடா தங்கத்தை வாங்கியிருக்கோம். பண்டமாற்று முறையா இருந்தாலும் அதுவும் வணிகம் தானே பண்ணியிருக்காங்க இல்லையா? வணிக நோக்கோடு தான் அப்பயே பண்ணியிருக்காங்க, அசால்ட்டா பண்ணியிருக்காங்க அப்பயே. இப்போ பண்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா விவசாயிகளுக்கு வந்து அது பலன் போய் சேரல, வணிகர்களுக்கு பலன் கண்டிப்பா போய் சேருது.
இதோட என்னோடத முடிச்சுக்கிறேன்ப்பா. நீங்க பேசுங்க, அப்புறம் நான் அடுத்தது பேசுறேன்.
கோமதி அக்காவும் நல்லா பேசுனாங்க. தற்போது Karthika சிஸ்டர் பேசுவாங்க வணிகம் தலைப்பில்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய திரு சத்தியமூர்த்தி அவர்களுக்கு மிக்க நன்றி. நான் இப்பொழுது விவசாயம் வாழ்வாதாரம் அப்படிங்கிற தலைப்புல பேச வந்திருக்கேன். சுழன்றும் ஏர் பின்னது உலகம் ஆதலால் உழந்தும் உழவே தலை அப்படி என்றுதான் திருவள்ளுவர் திருக்குறளில் கூறியிருக்கிறாரே தவிர, சுழன்றும் ஏர் பின்னது உலகம் ஆதலால் உழந்தும் உழவே வணிகம் அப்படின்னு எழுதல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப இருக்க காலகட்டத்தில் வேணா வணிகம் அப்படின்னு விவசாயத்தை வணிகமா மாத்திருக்கலாமே தவிர, நம்ம ஆதி முன்னோர்கள், நம்மளோட முன்னோர்கள், அதாவது நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல இருந்து விவசாயம் வந்து வாழ்வாதாரத்துக்காக தான் பயன்படுத்தப்பட்டது. நாமே நம்மளாக தான் வந்து விவசாயம் வந்து நம்ம வீட்லயே எல்லாத்தையும் விளைவிச்சுதான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ கோமதி அக்கா சொன்ன மாதிரி அவங்க சொல்றாங்க, மிளகா கொடுத்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணி நம்ம இதை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வணிகமா யூஸ் பண்ணாங்க அப்போ உள்ள நேரத்துல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பெயர் பண்டமாற்று முறை. இப்போ ஒரு காலத்துல வந்து என்ன அப்படின்னா, பணம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னுக்கூட்டி நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, நமக்கு ஒரு பொருள் தேவை அப்படின்னா ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருள் மாத்திக்கிட்டோம். என்கிட்ட புளி இருக்கு, உன்கிட்ட மிளகா இருக்கு அப்படின்னா, நீ மிளகா தான் நான் உனக்கு புளி தாரேன் அப்படி சொல்லிதான் நம்ம வந்து பண்டமாற்று முறையில தான் நம்ம வந்து நம்மளோட விவசாயத்தை வந்து வாழ்வாதாரமா தான் மக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் இப்ப வந்து சூழ்நிலை வந்து பணம் தான் எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் அப்படிங்கிறதுனால இந்த Raghupati சார் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலயுமே அதிகமான மருந்து. இப்ப நம்ம ஒரு கீரை குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அந்த கீரை குழம்புல ருசி இருக்க மாட்டேக்கு, கீரையில வந்து மருந்தோட வாரதான் இருக்கு. அதாவது வணிகமா மாற்றப்பட்ட விவசாயம் அழிந்து கொண்டு வருகிறது. என்னோட தரப்புல இருந்து பார்க்கும் பொழுது இப்போ வந்து நம்ம வந்து உணவே மருந்து. ஆனா நம்ம சாப்பிடுற உணவு வந்து மருந்தா இருக்கு சொல்லுங்க? இல்லவே இல்ல. உணவுல வெறும் விஷம் மட்டும்தான் இருக்கு. பாதி முக்காவாசியே விஷம் மட்டும்தான் இருக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல. அந்த வணிகமா பார்க்கக்கூடியதுனாலதான் நம்ம சாப்பாடு இப்படி மாறி இருக்கு. எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டாலுமே பாருங்க, அதுல வந்து எதுலயுமே ருசி இருக்க மாட்டேங்குது. அந்த காலத்துல நம்ம யூஸ் பண்ண மாதிரி எதுவுமே நம்ம இப்ப என் பாட்டி வந்து சின்ன பிள்ளையில எனக்கு குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க, கத்திரிக்காய் குழம்பு. அந்த கத்திரிக்காய் குழம்புல அவ்வளவு ருசி இருக்கும். இப்போ அப்படி இல்லை. ஏன் தெரியுமா? விவசாயத்தை வணிகமா பாக்குறாங்கல்ல, அதனால மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ விவசாயிகள் வந்து தங்களோட தேவைக்காக ஒரு பொருளை வந்து இது பண்றாங்க, விளைவிச்சு அத வந்து மார்க்கெட்ல கொண்டு கொடுத்து நம்ம அதை வந்து காசு கொடுத்து வாங்குறோம். ஏன்னா அது வந்து இப்ப எல்லாருமே விவசாயம் பண்றது இல்லை. ஏன்னா நம்ம எல்லாரும் வேலை பார்க்கோம், நம்மளால மட்டும் அந்த விஷயம் செய்ய முடியல, விவசாயிகள் தான் அதை பண்றாங்க.
அதனாலதான் நம்ம வந்து அந்த பொருளை வந்து காசு கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை வந்துச்சு. ஏன்னா எல்லாமே அவரவர வேலையை பார்த்து ஓடிட்டோம். சுழன்றும் ஏர் பின்னது உலகம். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு உலகத்துல இருக்க மக்களாக இருந்தாலும் எந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கடைசி நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து நிக்கும் அப்படின்னா அது விவசாயம் மட்டும்தான். விவசாயம் இல்லாம யாராலையும் எந்த வேலையும் செய்ய முடியாது. தன்னால உழைச்சு சாப்பிட்டுருவோமா? தன்னால அரிசியை நம்மளே இது பண்ணிடுவோமா? எல்லாமே நம்மளாவே பண்ணி சாப்பிட்டுருவோமா? சாப்பிட்டு நம்ம நல்லா இருந்துருவோமா? வணிகம் மட்டுமே இருக்கட்டுங்க, விவசாயம் வாழ்வாதாரம் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். நம்மளாவே ஒரு உணவுப் பொருளை நம்மளாவே உற்பத்தி பண்ணி சாப்பிட முடியுமா? விவசாயம்லாம் பண்ணல, தன்னால செய்ய முடியும் அப்படின்னா நான் வணிகத்தை ஒத்துக்கிடுறேன். வாழ்வாதாரம், விவசாயங்கிறது நம்மளோட வாழ்வாதாரம். நம்ம முன்னோரோட காலத்துல இருந்து காடை வந்து எரிச்சு, காடு அதாவது ஆதி மனிதர்கள், அதாவது குரங்குல இருந்து மனுஷன் உருவானான்னு சொல்றவங்க, அந்த குரங்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அவங்கதான் கண்டுபிடிச்சாங்க. நிறைய விஷயங்கள் சக்கரமா இருக்கட்டும், நிறைய பொருள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி கண்டுபிடிக்கும் போது அந்த ஆதி மனிதன் வந்து என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, காட்டுல வந்து கிடைக்கக்கூடிய கறி, பச்சை மாமிசம், பச்சை காய்கறிகளை வந்து சாப்பிட்டுதான் இருந்திருக்கான். அவன் வந்து நினைக்கலையே விவசாயத்தை வந்து வணிகமா பார்க்கல. அப்போ உள்ள நேரத்துல அது வந்து மாறி இருக்கு, சூழ்நிலைக்கு தக்கன மாறி இருக்கே தவிர விவசாயம் வந்து நமக்கு வாழ்வாதாரம் தான் அப்படின்னு அடுத்தடுத்து நான் எல்லா இதுலயும் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அப்ப காடு எரிஞ்சிருக்கு. காடு எரிஞ்சதை பார்த்து அந்த குரங்கு என்ன பண்ணிருக்கு, அதாவது அந்த மனுஷன் என்ன பண்ணிருக்கான், அந்த மனித குரங்கு சொல்லுவாங்கல்ல, அவ வந்து என்ன பண்ணிருக்கானா, அந்த கறியை எடுத்து சாப்பிடும் போது அந்த கறி ருசியா இருந்திருக்கு. அப்ப அவன் நினைச்சிருக்கான் அந்த இடத்துல, ஓ அந்த கறி நல்லா ருசியா இருக்கு, அப்ப இந்த கறியை வந்து ஓ தீ, அந்த தீனால இந்த கறி ருசியா இருக்கு, அப்ப நம்ம இதுல இருந்து நம்ம தீ கண்டுபிடிப்போம் தான் நினைச்சானே தவிர அந்த கறியை கொண்டு விற்கணும்னு நினைக்கல. ஒரு இடத்துல நமக்கு வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. நமக்கு வந்து ஆதிகால மனிதர்கள், அதாவது நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் படிப்படியா படிப்படியா ஒவ்வொரு விஷயமா நமக்கு வந்து எடுத்து கொடுத்திருக்காங்க, சொல்லி தந்திருக்காங்களே தவிர நம்ம வந்து வாழ்வாதாரமா தான் இப்ப வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சரி, இப்ப ஒரு விவசாயி வந்து வணிகமா பார்க்கக்கூடிய இந்த பால் கடையில போய் பாத்தீங்கன்னா பால் பாக்கெட்டு 10 ரூபா சொல்றாங்க, 200 பால். அதுல கொஞ்சமாட்டு ருசி இருக்கா? நீங்க டீ போட்டு குடிச்சிருப்பீங்க, அதுல 1% ருசி இருக்கா நீங்க சொல்லுங்க. இதே பால்காரர்கள், அதாவது விவசாயிகள் தன்னோட தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த அறுவடை பொருட்களை கொண்டாந்து அந்த மாட்டுக்கு போட்டு அதன் மூலம் அந்த மாடு வந்து கறக்கு பாருங்க பால். அந்த புல், திணை, அந்த புண்ணாக்கு எல்லாம் சாப்பிட்டு அதன் மூலம் கம்பு எல்லாம் சாப்பிட்டு அதன் மூலமா தரக்கூடிய பால்ல இருக்க ருசியை பாத்தீங்கன்னா அந்த விவசாயியோட பால் 100 பால் 5 ரூபாய் தான், 200 பால் 10 ரூபாய். இதே பாக்கெட் பால் பாருங்களேன், அந்த விவசாயி நினைக்கலையே வணிகமா, வாழ்வாதாரமா தானே நினைக்கான். எல்லாரும் சாப்பிட்டுட்டு போட்டும், பச்சை குழந்தைகள் குடிக்கட்டும் அப்படின்னு தான் நினைக்கான். ஒரு மாட்டுட்ட இருந்து நமக்கு சீம்பால் கிடைக்கும், ஒரு பாத்திரம் நிறைய தருவாங்க. கிராமத்துல எல்லாம் வந்து அதை வந்து நாங்க துட்டு கொடுத்து வாங்கவே மாட்டோம், இலவசமா தான் எங்களுக்கு தருவாங்க. அவங்க அது துட்டோட நோக்கத்துல வந்து அது தரவே மாட்டாங்க. ஏன்னா அதை வந்து நாங்க வந்து சாப்பிட்டுட்டு போட்டோம்.
ஏன்னா வாழ்வாதாரத்தை தான் நமக்கு வந்து நம்ம முன்னோர்கள் கத்து கொடுத்தாங்க. அதுல கூட அவங்க காசு பார்க்கல. காசு பார்க்காங்க அப்படின்னா அவங்களோட தேவை. இப்ப நான் வந்து ஒரு வேலை பார்க்க எனக்கு 10 ரூபா வேணும்னா அவங்களோட தேவை அது, அதுக்காக அவங்க 10 ரூபா வாங்குவாங்களே தவிர அதுல இடையில இருக்காங்க பாத்தீங்களா, அந்த விவசாயிக்கும் அந்த வணிகத்துக்கும் இடையில் இருக்கவங்க தான் அதை சுரண்டி தின்னு அதனாலதான் நமக்கு வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து அது மாதிரி சொல்ற அதிக மருந்தோட அந்த எஃபெக்ட்ல தான் நமக்கு வந்து சேர விஷயம் அப்படி இருக்கே தவிர, விவசாயிகள் வந்து விவசாயத்தை வாழ்வாதாரமா தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம், விவசாயிகளும் பார்த்துட்டு இருக்காங்க. நான் மறுபடியும் இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன், சுழன்றும் ஏற்பின்னது உலகம் ஆதலால் உழந்தும் உழவர் தலை அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி விவசாயம் வந்து நம்மளோட வாழ்வாதாரம் மட்டும்தானே அப்படின்னு தவிர வணிக நோக்கத்தோட அவங்க பண்ணல. நன்றி, வணக்கம்.
Karthika சிஸ்டர் அருமையாக பேசினாங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் பண்ணிடலாமே. ரொம்ப அருமையாக, இல்லை ரொம்ப அருமையாக பேசுனீங்க.
நானே தட்டிக்கிறேன்.
உணர்ச்சி வசப்பட்டு எல்லாமே வந்து நல்லா இருந்தது. அடுத்தபடியாக வணிகம் பக்கம் இருந்து நம்ம சக்திராணி அவர்கள் பேசுவார்கள்.
காணோம்.
வணக்கம்.
வணக்கம்.
விவசாயம் விவசாயியின் வாழ்வாதாரமா வணிகமா என்கின்ற போட்டியில் நான் வணிகம் என்கின்ற தலைப்பில் உரையாட வந்திருக்கிறேன். வாழ்வாதாரம் வணிகத்தோடு தொடர்புடையது. விவசாயி வயலில் உழைக்கிறார். ஆனால் அவர் விதைகள், உரம், தொழிலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் இவை அனைத்திற்கும் முதலீடு வேண்டும். அப்போ அவர் விளைய வைக்கிற பொருட்களை அங்க வணிகமாக்கினால் மட்டுமே அவர் அந்த முதலீடுகளை மீண்டு எடுக்க முடியும். விவசாயம் என்பது அவரோட குடும்பத்துக்காக மட்டும் பண்ண மாட்டாரு. குடும்பத்தோட தேவைகளுக்கு உணவு மட்டுமே வாழ்க்கையாகாது. உடுக்க உடை, தங்கும் இடம், நல்ல கல்வி இவை அனைத்திற்கும் பணம் தேவைப்படும். ஆகையால் அங்க அதை அவர் வணிகமாக்கினால் மட்டுமே அவரோட குடும்பத்துக்கே அது வாழ்வாதாரமாக மாறும். விவசாயம் விவசாயி மிக அவசியமான ஒன்று அனைவருக்கும். ஆனால் அந்த விவசாயிக்கு அது வாழ்வாதாரமாக மாறுவதே வணிகத்தை பொறுத்தே. இப்போ Karthika மேடம் அருமையா பேசினாங்க. பாக்கெட்ல இருக்கிற பால் ருசியா இல்லை அப்படின்னுட்டு, அது பவுடர் பாலுன்னு தெரிஞ்சுதான் நாம வாங்குறோம். அதுல ருசியோ சத்துக்களையோ நாம எதிர்பார்க்க முடியாது, அங்க கிடைக்காது சத்துக்கள். ஆனா ஒரு விவசாயி ஒரு பால் மாட்டுல இருந்து நமக்கு சீம்பால் கொடுக்குறாரு அப்படின்னா அதை அவர் வியாபாரம் பண்ண முடியாது. அது அக்கம் பக்கத்தார் உறவினர்களுக்கு கொடுப்பாரு. அதே இது அந்த பால் நல்ல பாலாக மாறுகின்ற பட்சத்தில் அந்த பால் அவர் வியாபாரம் பண்ணும் போதுதான் அந்த மாட்டுக்கு அடுத்த வேலைக்கான உணவுகளை அவர் சரி செய்ய முடியும். இல்லைன்னா பாலை யாரெல்லாம் வாங்குறாங்களோ வாங்குறவங்க கொண்டுட்டு வந்து அந்த மாட்டுக்கான இரையா கொடுக்க மாட்டாங்க. அந்த பாலை அவர் வணிகம் செய்கின்ற பட்சத்தில் தான் அந்த மாடை அவர் நல்லபடியாக கவனித்துக் கொள்ள ஏன்னா மாட்டிற்கான அடுத்த வேளை உணவிற்கே அவருக்கு அங்கு பணம் தேவைப்படுகிறது. ஆகையால் அங்கு வந்து வணிகம் மிக அவசியப்படுகிறது. வாழ்வாதாரத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு விவசாயியின் வாழ்க்கை இருப்பதில்லை. வணிகத்தை அடிப்படையாக கொண்டே அவரது வாழ்வாதாரமே அங்கு அமைகிறது. ஆனால் வாழ்வாதாரத்திற்கு விவசாயத்தை அவர் நடத்துகிறார். கல்வி, சுகாதாரம், ஆடை போன்றவற்றிற்காக அதை அவர் வணிகம் செய்து ஆகவே வேண்டும். சந்தை விலை, போக்குவரத்து, சேமிப்பு, ஏற்றுமதி இவை அனைத்திற்குமே வணிகம் தேவைப்படுகிறது. வணிக நோக்கு இருந்தால் மட்டுமே விவசாயி அதிக உற்பத்தி செய்து ஊக்கமடைவார். இப்போ நம்ம ரகுபதி ஐயா வந்து விவசாயம் பண்றாரு. அவரோட தோட்டத்துல விளைகிற பொருளை வந்து அவர் மட்டுமே சாப்பிட முடியாது. அவரோட மற்ற தேவைகளுக்காக அதை வந்து அவர் விற்றால், வணிகமாக்கினால் மட்டுமே அவருடைய மற்ற தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். வணிகம், வாழ்வாதாரம் வணிகத்தை நம்பியே இருக்கிறது என்பதை நான் எனது உரையாக முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி. மிகவும் அருமையாக பேசினீர்கள். தற்போது விஜயகுமார் ஐயா இருக்கிறார்கள். தற்போது நடுவர் முடிவு சொல்வதற்கு முன் சில வார்த்தைகள் நான் சொல்ல வேண்டும். Karthika சிஸ்டர் நல்லா உணர்ச்சி வசப்பட்டு அழகாக பேசினாங்க. சக்தி ராணி அக்கா கிட்ட இருந்து நல்லா எதிர்பார்த்தேன் இந்த வாட்டி, அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அதை பூர்த்தி பண்ணிட்டாங்க நம்ம கோமதி அக்கா. ரகுபதி ஐயா நல்லா தொடக்கி வச்சாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம விவசாயம் வணிகமா வாழ்வாதாரமா கேள்வி தலைப்பு தலையில நம்ம வந்து நல்லபடியாக ஒரு விஷயத்தை கொண்டு போனோம். சரிங்களா? இது என்ன தீர்ப்பு சொல்றது எனக்கு என்ன தெரியல. ஏன்னா அந்த சிக்கல் ரொம்ப சிக்கலாக தான் இருக்கு. பரவாயில்ல, சிக்கல் எடுத்துருவோம். திருக்குறளோட ஒரு விஷயத்தை சொல்லி ஆரம்பிக்கிறேன். இவங்களும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க பொழுது ரகுபதி ஐயா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மாற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அவங்க உழுதா மற்றவங்களுக்கு சாப்பாடு, அவங்க இல்லாமல் யாருக்கும் உணவுன்றது ஒன்றும் இல்லை. ஸோ அவங்க அவங்களையும் காப்பாற்றிக்கிறாங்க, மற்றவங்களையும் காப்பாற்றிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டு ஏன் கம்பெனிக்கு போகிறாங்க, மற்ற வேலைக்கு போகிறாங்க, எதனால் போகிறாங்க? கேள்விகள் தெரிஞ்சால் சொல்லலாம், இல்லை நானே சொல்கிறேன்.
தேவையான வருமானம் இல்லை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான சிக்கல்.
தேவையான வருமானம்.
ஏன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது.
சரியான பதில். தேவையான வருமானம் இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க? ஸோ கம்பெனிக்கு ஸ்கிப் பண்ணிட்டு விவசாயத்தை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே வணிகம் இருக்குதான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இல்லை. என்னோடய முதல் கேள்வி இது. நான் வந்து வணிகம் சைடு வந்து முழுசாக சப்போர்ட், வாழ்வாதாரம் பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுற, வணிகம் பக்கம் சப்போர்ட் பண்ணுற இல்லை. நடுவராக நான் எந்த தீர்ப்பு கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்தியாவில் சுமார் 45 மக்கள் விவசாயத்தை தான் வாழ்வாதாரமாக வச்சுருக்காங்க. ஆனால் வாழ்வாதாரத்தை மட்டுமே அவங்க நம்பி இல்லை, அவங்க அது வணிகமாக பண்ணுறதுனால தான் அவங்க குடும்பங்கள் மேம்படுகின்றது. அவங்க குடும்பங்கள் ஒவ்வொன்றும் மேம்பட காரணம் ஒவ்வொன்றும் சந்தையில் கொண்டு போய் சேர்ப்பதால் தான் அந்த நல்லபடியாக போயிட்டுருக்கு. சரிங்களா? சாரி, வணிகம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. விவசாயமும் போகுது, வணிகமும் போகுது. அதுக்கப்புறம் உங்களை நான் ஒரு கதை சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு ஷார்ட் ஸ்டோரி. சக்தி ராணி அக்கா கவனிக்கிறீங்களா?
கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நீங்க உங்களோட தீர்ப்பை சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ஏற்றுக்கொள்கிறீங்களா? அதாவது நம்ம உழவர்களுக்காக என்ன ஃபெஸ்டிவல் வருஷத்தில் கொண்டாடுவோம் பிரம்மாண்டமாக? யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
பொங்கலுக்கு மறுநாள் உழவர் தினம்.
தைப்பொங்கல், உழவர் தினம்.
அதை ஏன் 4 நாள் கொண்டாடுறோம் நம்ம?
தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம்.
அதற்கு முன்பு போகி.
ம்.
சரிங்களா?
சொல்லுங்க.
போகி எதற்காக கொண்டாடுகிறோம் என்றால், யாராவது சொல்லுங்கள், போகி எதுக்கு கொண்டாடுறோம்? அதுக்கப்புறம்
பழையன கழிந்து புதியன பிறப்பதற்காக போகி கொண்டாடுகிறோம்.
அடுத்தது தை திருநாள் எதற்காக கொண்டாடுகிறோம்?
விவசாயம் செய்ய
தைத்திருநாள் வந்து சூரிய பகவானுக்காக கொண்டாடுகிறோம்.
மிகவும் அருமை.
விவசாயத்தை வாழ வைக்கின்ற சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக நாம் தைப்பொங்கலை கொண்டாடுகிறோம்.
சூரிய பகவானுக்காக கொண்டாடுகிறோம்.
அடுத்தபடியாக மாட்டுப்பொங்கல் எதற்காக வணங்குகிறோம்? செலிப்ரேட் பண்ணுறோம்.
விவசாயம் அங்கு செழிக்க
விவசாயத்துல முக்கிய பங்கு
உழவு மிக அவசியம். உழவுக்கு உதவுகின்ற நண்பனாக நாம் கால்நடைகளுக்கு பொங்கலை கொண்டாடுகிறோம்.
மாடு.
காணும் பொங்கல்.
உழவு மட்டும் இல்லைக்கா, உணவு மட்டும் இல்லை, சாரி உழவு மட்டும் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தபடியா முக்கியமானது மாட்டோட சாணம். நான் இரண்டாவது ரவுண்ட் இருக்கும்னு நினைச்சேன், பேச முடியல.
மாட்டோட சாணம் வந்து இன்னைக்கு உதாரணம் ஒன்று சொல்றேன். ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆளையில எவ்வளவு வரி போட்டாலும் நம்ம ஆளுங்க கட்டினாங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்துட்டா பசுவதை கூடம்னு ஒன்று கொண்டு வந்து நம்ம நாட்டு மாட்டு இனத்தை அழிச்சாங்க. அந்த நாட்டு மாட்டோட சத்து வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு தேவையான உயிரணுக்கள் அனைத்தும் கிடைக்கும். பயிர்களுக்கு தேவையான உயிரணுக்கள் இது மூலமாக தான் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அது அழிஞ்ச சூழல்ல தான் வந்து இந்த ஜெர்சி ஹெச்எஃப் பொறுத்த வரைக்கும் அந்த உயிர் அணுக்கள் வந்து இருக்கான்னா இல்லை. இதைத்தான் அவங்க வந்து மொதல் இதா இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியா பின்னடைவு ஏற்பட காரணமே நாட்டு மாடுகள் அழிக்கப்பட்டதே.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. நீங்கள் சொன்னது எல்லாமே சரிதான். தற்போது இறுதியாக ஒரு பண்டிகை கொண்டாடுகிறோம். அது என்ன பண்டிகை? அது எதற்காக கொண்டாடுகிறோம்?
உழவர் தினமா? தெரியல எனக்கு.
காணும் பொங்கல்.
காணும் பொங்கலா? காணும் பொங்கல்.
காணும் பொங்கல் எதற்காக, ஏன் கொண்டாடுகிறோம்?
ஐயா, அது நீங்க சொன்னாதான் நல்லா இருக்கும், அப்படியே சொல்லிருங்க.
நீங்களே சொல்லிருங்களேன் அண்ணா.
நானே சொல்லிடுறேன். காணும் பொங்கல் என்பது உறவுகளுக்கு விவசாயம் அந்த காலத்தில் பண்டமாற்று முறை வைத்திருக்கிறார்கள். முதலில் சூரிய பகவானுக்கு நன்றி கூறிவிட்டோம். எவன் நமக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு முதலில் நன்றி கூறிவிட்டோம். அதன் பிறகு மாடுகளுக்கும் நன்றி சொல்லிவிட்டோம். அதாவது அதுவும் ஒரு ஜீவன் தான். பொதுவாக நான் சொல்லும் பொழுது மாடுகளுக்கு நன்றி சொல்கிறோம். சரிங்களா? மாடுகள் மட்டும் நம்மளுக்கு வந்து இப்போ உதவி பண்ணலை. மாடோடு சேர்ந்து இந்த மண்புழு, அதுக்கப்புறம் இந்த குருவி, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய குருவிகளை அழிக்கிறது தான் நம்மளோட ஒரு வாழ்வாதாரமாகவே இருக்குது. சரிங்களா? வாழ்வாதாரமே இருக்குதுன்னா அதை அழிக்கிறது எப்படின்னா, மருந்து, பூச்சி மருந்து அடிக்கிறதுனால மொத்தமாக குருவிகள் அழிந்து போகுது. இதனால் மட்டும் அழிந்து போகுதா அப்படின்றத கேட்கக்கூடாது. சரிங்களா? அதுவும் ஒரு காரணம். அதன் பிறகு காணும் பொங்கல் ஏன் நம்ம கொண்டாடுகிறோம் என்று பார்த்தால், அந்த காலத்தில் ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்கும் பொழுது ஒரு அரசர் வந்து விளைச்சல் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே வந்து அந்தந்த வரிகள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குதோ, என்னென்ன கடமைகள் இருக்குதோ எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட கொடுப்பாரு. ஸோ அந்த உழவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க உழவர்களுக்கு அது சொந்தமான நிலமே இருக்காது அந்த காலத்தில். அந்த உழவர்களுக்காக தான் அரசர் அன்றைக்கி போயிட்டு நன்றி சொல்கிற விதமாக ஒவ்வொருத்தவங்களும் பண்டமாற்று முறையாக காணும் பொங்கல் அப்படின்றத அன்றைக்கி ஒரு நாள் இவன் போயிட்டு அரசர் போயிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த காணும் பொங்கல் வச்சாங்க. ஆனால் இது இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, உழவர்களையோ ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம கொண்டு போகிறதில்ல. நம்ம வந்து அன்றைக்கி ஜாலியாக இருக்கணும், என்ஜாயாக இருக்கணும், தேர்ட் டே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் யாருமே உழவர்களுக்காக நன்றி சொல்கிற ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா 3 விஷயங்கள் இருக்குது. சூரியனுக்கு முதல் நன்றி, அதுக்கப்புறம் ஜீவராசிகளுக்கு இரண்டாம் நன்றி. அப்போ எவன் உழுதானோ அவனுக்கு தான் மூன்றாம் நன்றி கொடுக்க வேண்டும். அவனுக்கு மூன்றாம் நன்றியை கொடுக்காமல் நம்ம ஜாலியாக பீச்சுக்கு போகலாமா, பார்க்குக்கு போகலாமா, தேட்டருக்கு போகலாமா, இன்றைக்கி தான் லாஸ்ட் டே அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா உழவர்கள் இல்லை என்றால் வாழ்வாதாரமும் இல்லை, வணிகமும் இல்லை. எல்லாரும் அருமையாக பேசியிருந்தீங்க. இறுதியாக இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம். விவசாயம் வாழ்வாதாரத்துக்கு மட்டுமே போராடுகிறான், மக்கள் உணவுக்காக போராடுகிறார்கள். இதில் வணிகம் எங்கிருந்து வருகிறது? வணிகம் என்ற கேள்வி எங்கிருந்து வருகிறது? அதற்கு பதில் சொல்ல முடியுமா? இரண்டே வரியில்.
விவசாயியின் வாழ்வாதாரம் தேவைப்படுகிற மக்களிடம் கொண்டு செல்லும் போது மட்டுமே அந்த விவசாயியால் மீண்டும் மீண்டும் அந்த விவசாயத்தை தொடர்ந்து செயல்படுத்த முடியும். ஆகையால் வணிகம் அங்குதான் வருகிறது. ஒரு வீட்டிலிருந்து பக்கத்து வீட்டிற்கு அவர் வியாபாரத்தை செய்யும் போது கூட அங்க வணிகம்தான் செயல்படுகிறது. அப்படிங்கிறதுனால வணிகம் இல்லாமல் விவசாயம் இல்லை.
அங்கேயும் சொல்கிறேன், அங்கேயும் வணிகம்தான் ஏற்படுகிறது. ஆனால் அவர் விதை வாங்கும் பொருளுக்கு காசு செலவழிக்க வேண்டும். அதன் பிறகு உரங்களுக்கு செலவு செய்ய வேண்டும். இது போல் பல விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டும். அப்படி செலவு செய்யும் பொழுது வணிகமும் அவர் செய்து தான் ஆக வேண்டும். ஆனால் இன்றைய காலத்தில் இடைத்தரகர், இன்றைய காலத்தில் விவசாயிக்கும் மக்களுக்கும் இடையில் இருப்பது இடைத்தரகர். இந்த இடைத்தரகர் ஒன்று இருப்பதால் தான் நம்மால் ஒரு விஷயத்தை குறைந்த விலையில் வாங்க முடியவில்லை. விவசாயிகளுக்கு விவசாயிகள் விற்பனை செய்வது, விவசாயிகள் ஒரு வெண்டைக்காயை, ஒரு கிலோ வெண்டைக்காய் இல்லை ஒரு மூட்டை வெண்டைக்காயை அவங்க என்ன பண்ணுறாங்க, 100 ரூபாய் இல்லை 500 ரூபாய்க்கு ஒரு மூட்டை, ஒரு 25 kg மூட்டையை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு 500க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. சேல்ஸ் பண்ணல, விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அவங்க சேல்ஸ் பண்ணல, விலை நிர்ணயிக்கப்படுகிறது. இடைத்தரகர்களால் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அது இடைத்தரகர்களால் மற்றொரு விலை வைத்து நிர்ணயிக்கப்பட்டு மக்களுக்கு கொண்டு செல்கிறார்கள். ஸோ விவசாயிகள் யாவரும் இதை வாழ்வாதாரமாக தான் பார்த்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இடைத்தரகர் அதனை வணிகமாக மாற்றிக்கொண்டு செயல்படுவதால் அங்கு வணிகமும் ஒரு வார்த்தை ஏற்படுகின்றது. வாழ்வாதாரம் என்பது அவருக்குண்டான வணிகம், அங்கே அவருக்குண்டான என்ன காசு தேவையோ அதை நம்ம கொடுத்து தான் வாங்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்க குடும்பம் வந்து சும்மா ஒன்றையும் வாழ மாட்டாங்க. இப்போ ஒரு கிலோ தக்காளி மார்க்கெட்டில் 50 ரூபானா நம்ம ரகுபதி பிரதர் வந்து இது மாதிரி அவங்க கழனியில் விளைச்சர்னா அது 20 ரூபாய்க்கு வாங்க முடியும், இல்லை 15 ரூபாய்க்கு வாங்க முடியும். இது மாதிரி வாங்கும் பொழுது நமக்கும் அவங்களுக்கும் ஒரு இடைத்தரகர் என்று இல்லாமல் ஒரு வணிகம் ஏற்படுகிறது. ஆனால் அது நல்ல வணிகம். அந்த வணிகத்தால் ஒரு வாழ்வாதாரம் காப்பாற்றப்படுகிறது. இதனால் விவசாயம் என்பது வாழ்வாதாரமாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் தற்சமயத்தில் தற்பொழுது அதனை வணிகமாக செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனாலும் விவசாயிகளுக்காக இது வாழ்வாதாரமே. ஏனென்றால் நான் இடைத்தரகர் என்று தலைப்பு வைத்து பேசவில்லை. விவசாயிகள் வணிகம் செய்கிறார்களா, வாழ்வாதாரம் செய்கிறார்களா என்று கேட்டால் வாழ்வாதாரம் என்பதுதான் என் முடிவு.